Hi guys, எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Umasundar creations. இந்த vlog பார்த்திங்கன்னா மாசி சிவராத்திரி அப்போ எடுத்தது. ரொம்ப லாங் டைம் ஆயிடுச்சு. ஊடால நம்ம வந்து டயட் வீடியோ போட்டதுனால என்னால் போட முடியாமல் போயிடுச்சு. சரி, எடுத்ததை நம்ம வந்து டெலீட் பண்ணுறதுக்கு மனசு வரல. அதனால் வேஸ்ட் பண்ணாமல் போடணுமேன்னு போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். மாசி சிவராத்திரி பார்த்திங்கன்னா இந்த மாதம் மார்ச் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வந்தது. இது வந்து புதன்கிழமை காலையில் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி காலையில் தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ தான் எடுத்தது இந்த விலாகு. ஆக்சுவலாக வெனஸ்டே ஏர்லி மார்னிங் கிளம்பலான்னு தான் ஐடியா பண்ணியிருந்தது. பட் வீட்டில் வந்து தம்பி இருந்ததுனால அவனை விட்டுட்டு போக முடியல. அவன் வர்றதே லீவுக்கு எப்போவா தான் வருவான். ஸோ அதனால் இருந்தாலும் அவனுக்காகவே கொஞ்சம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் செஞ்சுட்டு லஞ்சு செய்யவாடானா வேணான்ட்டான். சரி, கொஞ்சம் லேட்டானதும் ஆகிடுச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நம்ம மெதுவாகவே போகலாம் அப்படின்ட்டு காலைல இட்லி ஊற்றி நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் இருந்தது, அதை நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேன். அதனோட கொஞ்சம் தேங்காய் சட்னியும் இட்லி பொடி வச்சு சாப்பிட்டுட்டு மார்னிங் ஒரு 10:15 இருக்கும் நாங்கள் கிளம்பிட்டோம். நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து கோவில்பட்டி போகிறதுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப லேட் ஆயிரும். ஒரு 10 ஹவர்ஸ் கிட்டக்கு மேலே ஆகிடும். ஏன்னா நம்ம ஊடால ஊடால ஸ்டாப் பண்ணி கொஞ்சம் இறங்கி ஏறுவோம். அதுக்கப்புறம் லன்ச்சு சாப்பிட்றது, அப்புறம் காஃபி டீ ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுன்னு நமக்கு டைம் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம குழந்த வச்சுருக்கிறதும் வயசானவங்களை வச்சுருக்கிறதும் ரெண்டுமே ஒன்று தான். ஏன்னா ரொம்ப ஸ்பீடாகவும் போக முடியாது. பார்த்து பார்த்து ஒவ்வொரு இடத்துல நிறுத்தி நிறுத்தி நிதானமாக போவாங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு பெட்ரோல் பங்க் இது. அங்கே ஒரு 10 மினிட்ஸ் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு 3 to 4 ஹவர்ஸ்க்கே நம்மளால் முடியாது கண்டினியூவாக உட்காந்துட்டு. இது மார்னிங் நம்ம 10:30 கிட்டே கிளம்பியிருக்கோங்களா, எப்படினாலும் நைட்டு 10 மணி ஆகிடும் நம்ம போய் சேர்றதுக்கு. ஆக்சுவலாக மார்னிங் வண்டி எடுக்கும்போதே நேராக எலத்தூர் போகிற மாதிரி தான், அதாவது தென்காசி பக்கத்தில் இருக்குது. சப்போஸ் அத்தை மாமாவுக்கு கொஞ்சம் முடியல, ரொம்ப லாங் ட்ராவல் முடியலன்னா கோவில்பட்டியிலே வந்து ரிலேஷன் வீடு இருக்குது, மாமனாரோட தங்கச்சி பொண்ணு வீடு. அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் ஏர்லி மார்னிங் போகலான்னு. பட் ஃப்ரைடே வந்து நம்ம சாமி கும்பிட்ணும் அப்படின்றதுனால நேராகவே நம்ம எலத்தூருக்கு போயிட்டு அதுக்கப்புறமா கோவில்பட்டி வரலான்னு சடனாக பிளானை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. மதியம் லஞ்சுக்கு ஸ்ரீ சபரீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வெஜ்ஜு ரெஸ்டாரண்ட், அது செம்மையாக இருந்ததுங்க. பியூர் வெஜ்ஜு அது, அவ்வளோ நல்லா இருந்தது சாப்பாடு. எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் சாப்பிடும்போதே மணி 2:30 ஆயிடுச்சு. ஒரு வேளை ஃபுட்டு இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டே போனோம். பார்த்தா கூட்டமாக இருக்குமோ அப்படின்னு. ஏன்னா இப்போ மாசி சிவராத்திரி ஆனதுனால அவங்கவுங்க எல்லாம் கிளம்பி போவாங்க. ஸோ கூட்டம் வேறு இருக்குமோன்னு நினச்சிட்டே போனோம். அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. எல்லோரும் 3 பேருமே பார்த்திங்கன்னா மீல்ஸ் வாங்கிக்கிட்டாங்க.
நான் மட்டும் வந்து வெஜிடபிள் பிரியாணி வாங்கினேன். அந்த வெஜிடபிள் பிரியாணி பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசியில் பண்ணியிருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. இந்த ஹோட்டலில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் பார்த்திங்கன்னா வயசானவங்க, அப்புறம் வயிறு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அப்புறம் அந்த பிபி, சுகர் பேஷண்ட் இவங்களுக்காகவே தனியாக ஹாஸ்பிட்டலில் சமைப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருந்ததுங்க. அதுக்காக தனியாக இமேஜினேஷன் பண்ணிடாதீங்க ஹாஸ்பிட்டல் லெவலுக்கு. நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, சின்னவங்கலேருந்து பெரியவங்களும் தாராளமாக சாப்பிட்லாம். அந்தளவுக்கு உரப்பு இல்லை, ரொம்ப உப்பெல்லாம் அதிகம் படாமல் மீடியமாக இருந்தது. நான் எனக்கு மட்டும் கடைசியாக ஒரு 65 பன்னீர் 65 ஆர்டர் பண்ணேன். அது எல்லோரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். முழுசாலாம் நான் சாப்பிட மாட்டேன். இதனோட பாயசம் வச்சுருந்தாங்க ஸ்வீட்டுக்கு. மீல்ஸ் கொடுத்தாங்க இல்லைங்களா, அவங்க 3 பேருக்கு மட்டும் இருந்தது. நமக்கு வைக்கலையேன்னு நினச்சிட்டு இருந்தேன். திடீர்னு எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் இவர்கிட்ட கேட்டுட்ருக்கும்போது அவங்க கரெக்டாக வந்து ரைஸ் வச்சும்போது இதை கேட்டோன்னே எனக்கு போய் எனக்கு ஒன்று கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ராவல் டைமில் குழந்தைங்க பெரியவங்க வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லை. நான் எதுக்காக இதை கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ட்ராவல் டைமில் நம்ம நிறைய இடத்துல வந்து தேடுவோம், சாப்பிட்ற டைமுக்கு கிடைக்காது. ஸோ அந்த மாதிரிலாம் தேட வேண்டி இருக்காது. இந்த vlog பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹோட்டலை ட்ரை பண்ணுங்கள். மதுரைக்கு முன்னாடி டெம்பிள் சிட்டின்னு இருக்கும், அதுக்கு முன்னாடி தான் அந்த ஹோட்டல் இருக்குது. சூப்பராக இருந்தது சாப்பாடு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
அதுக்காகவே காலையில் வராம மெதுவாக நீ வந்து போன பாரு. இங்கே பார்த்தா தண்ணி பேப்பர் ரெண்டு பேப்பரா இருக்கு.
ஈவினிங் 6 மணி இருக்கும். நாங்கள் கோவில்பட்டி ரீச் ஆகிட்டோம். மாமாவோட தங்கச்சி பொண்ணு வீட்டுக்கு தான். சரி போகும்போது எட்டி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் போனோம். அப்படியே இந்த பக்கத்துங்களா அங்கே 2 ரயில்வே கேட் போட்டிருப்பாங்க. பட் 2 பக்கமும் கேட் கிடையாது. அங்கே பக்கத்துலேயே தான் ஜங்ஷன் இருக்குது. ஸோ நம்ம தான் வந்து கேர்ஃபுல்லாக இதை தாண்டி தான் போயிட்டு இதை தாண்டி தான் வரணும் நம்ம. எனக்கு இங்கே வரும்போது கோவில்பட்டி இதை தாண்டி தான் நாங்கள் போக வருவோம். இது ஒன்று மட்டும்தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ட்ரெயின் வராது, இருந்தாலும் ரொம்ப பயமாக இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, இவங்க தான் எங்கள் மாமனாரோட தங்கச்சி பொண்ணு. வீடு பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக வச்சுருப்பாங்க. அதுவும் அந்த ஷெல்ஃபில் தான் சாமி பூஜா ரூம் வச்சுருப்பாங்க. அப்பா அந்த பூஜை ரூமெல்லாம் பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பல பல பலன்னு மாதத்தில் ஒரு தடவை கழுவி பொட்டு வச்சாலே போதும் போல், அந்த அளவுக்கு இருக்கும். கிச்சன் பார்த்திங்கன்னா எப்போவுமே நீட்டாக இருக்குங்க.
இங்கே பாருங்களேன், எல்லாமே ஓப்பன் கிச்சன் தான். எனக்கு நிறையா வந்து இவங்களை பார்த்தே நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம். பாருங்கள், வெத்தலை கொடி, பிச்சிப்பூ, அப்புறம் அதுலேயே மல்லி வேறு வச்சுருக்காங்க. மூணும் அழகாக நல்லா வளர்ந்து வருது. இதை நான் கிளம்பும்போது பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. சின்ன வீடு தான், பட் அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அழகாக அந்த கொடியை மேலே வரலும் இழுத்து விட்ருப்பாங்க. எப்போவுமே அக்கா வீடு பார்த்திங்கன்னா பல பலன்னு நீட்டாக வச்சுருப்பாங்க, ஒரு தூசி பார்க்க முடியாது. நாங்கள் அப்படியே கிளம்புனோம். கிளம்பும்போது இந்த ஆட்டுக்குட்டியை பார்த்தேன். கிட்ட போனால் முட்டும் அப்படின்னாரு. பட் ஏதாவது கொடுங்க, கொடுத்தா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அமைதியாக இருக்கும் அப்படின்னாங்க. கிட்ட போக தான் பயமாக இருக்குது. அக்கா வந்து தினமும் ஏதாவது வந்து கொடுப்பாங்க போல இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் முட்டுற மாதிரி வருவாங்களாம், அதுக்கப்புறம் இருக்க இருக்க பழகிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அரிசி கழுவுன தண்ணி ஏதோ சம்திங் சொன்னாங்க, அதெல்லாம் மறந்துட்டேன். ரொம்ப நாள் vlog எடுத்ததுங்களா, அதனால் மறந்து போச்சு. சரி நம்ம இதை கொடுத்து பார்க்கலான்னு கொடுத்து பார்த்தேன். பட் மோந்து பார்த்துட்டு வாங்கவே இல்லை. அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். நான் இந்த ஆக்சுவலாக வந்து அந்த ஜங்ஷன்லேருந்து ட்ரெயின் கிளம்புதுங்க. கிட்ட வரும்போது நான் நின்று எடுத்தேங்க, வீடியோ தான் எடுத்தேன். பட் தாண்டி போயிட்டேன். அதை தாண்டி தள்ளி தான் நிற்கிறேன். ஜூம் பண்ணி தான் எடுத்திருக்கேன். பட் பக்கத்தில் நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த சத்தத்துக்கு பக்கத்துலேயே நிற்க முடியல, அந்தளவுக்கு இருந்தது. நிறைய பேர் எப்படி தான் செல்ஃபி எடுக்கிறாங்களோ தெரில. எனக்கு அங்கே நிற்கும்போது கல் கில்லு தெரிச்சிருமோ அப்படின்ற பயத்தோடவே நின்னேன். பக்கத்தில் வந்து மாமா கையை பிடிச்சிக்கிட்டே நின்றுட்டு இருந்தேன். மாமா கையை ரொம்ப பயந்துட்டேன். இவங்க தான் வந்து மாமா, அக்கா வீட்டுக்காரரு. நேராக அக்கா வீட்டு கோயில்பட்டியிலேருந்து கிளம்பி முடுக்கலாம்பட்டி, அதாவது எங்கள் மாமனார் பிறந்த வீடு இது. ஸோ நேராக அங்கே தான் வந்தோம். எங்கள் மாமனாரோடைய அக்கா அங்கே இருக்கிறாங்க. அதனால் அவங்கள பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். வரும்போதே கொஞ்சம் ஸ்வீட்டு, காரம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். பக்கத்துலேயே அக்கம் பக்கத்துலேயே மாமாவோட சொந்தக்காரவங்க 2-3 பேர் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பெரியம்மாவும் பார்த்துட்டு, நம்ம இடத்துல இன்னும் வீடு கட்டாமல் இருக்குது, சரி அதையும் பார்த்துட்டு போகலாம்னு வந்தோங்க. இறங்குன ஒரே ஆட்டுக்குட்டி தான் நிறையா வந்தது. எதையாவது ஒன்றாவது தடவி கொடுக்கணும்னு நினச்சேன், குட்டி ஆடோ பெரிய ஆடோ எதுவுமே கைக்கிட்டே வரல. அதுங்க என்னை பார்த்து பயப்படுது, அதுங்களை பார்த்து நானும் பயந்து பயந்து தான் தொட்டுட்ருந்தேன். இந்த கேட்டு போட்டு மூடி இருக்கிறது தாங்க நம்ம இடம். ஃபுல்லாக கேட் போட்டு மூடி பூட்டு போட்டு வச்சுருக்குறோம். இன்னும் கட்டலை, இனிமேல் தான் ஃப்யூச்சரில் கட்டணும். நம்ம யாரும் அங்கே போய் தங்கறதில்ல, எப்போவாவது ஒன்ஸ் தான் போகிறோம். அதுவும் வெளியிலே தங்கிட்டு வந்துடுறாங்களா, அதனால் கட்டினா நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே விட்டு வச்சுருக்கோம். அப்படியே அங்கேருந்து கிளம்பி கரெக்டாக எலத்தூருக்கு நைட் 10 மணிக்கு வந்தோங்க. பாண்டிச்சேரியில் காலைல 10 மணிக்கு கிளம்புனது 10:15க்கு. நைட்டு வந்து ரீச் ஆகும்போது மணி 10 ஆயிடுச்சு. இவன் பேர் வந்து டங்கு.
அவங்க வீட்டு காம்பவுண்ட் சுவரை யாருமே டச் கூட பண்ண முடியாதாம். அந்த அளவுக்கு பயங்கரமாக ஆக்டிவாக இருப்பான். லாஸ்ட் இயர் நான் இவன் வந்து குட்டியாக இருக்கும்போது வந்தேன். அப்போ பார்த்தது பார்த்துக்கோங்க, என்னை ஞாபகமாக வச்சு நைட்டு நான் வந்தோடனே என் கூட அப்படி விளையாடுறான். இது அடுத்த நாள் காலையில். இதுதான் வந்து அண்ணன் வீடு, பின்னாடி இருக்காங்க அண்ணன். அங்கே வந்த உடனே குடுகுடுன்னு ஓடி வந்துட்டான். என் பின்னாடியே வந்தான். நான் ஊருக்கு வர்ற வரல என் கூடவே இருந்தாங்க. ஐயோ இந்த ஆட்டுக்குட்டி வந்து பயங்கரமாக முட்டுமா, ரெண்டு ஆட்டுக்குட்டியுமே பயங்கரமாக முட்டும்னு சொன்னாங்க. தொடுறதுக்கே பயமாக இருந்தது. பட் தடவி கொடுத்தோன்னே எனக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்தது. அந்த வெள்ளை ஆடு தான் ரொம்ப முட்டும் அப்படின்னு சொன்னாங்க. கிட்ட போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் என்னமோ பில்லு என்னமோ கொடுத்தான். கொடுத்தோடனே கொஞ்சம் சரியாக போயிட்டான், அமைதியாயிட்டான். அவன் இப்போ என் முன்னாடி அடித்து காமிச்சான் பாருங்க, அவனை எப்படி முட்டை போகுதுன்னு.
ஏய் ஓத்தே, ஆனா கோவம் இருக்கும்ல, எப்பாவது முட்டிரும். இங்க வாடா கண்ணு. ஏலே ஏண்டா? ஏய் குமரன் குமரன் இங்க வா. ஏய் கோவம் இருக்குடா.
அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு நான், மாமா, இவங்க 3 பேர் மட்டும் தோப்புக்கு கிளம்புனோம். நம்ம தோப்பு அங்கே இருக்குது. அங்கே பம்பு செட் போட்டு வச்சுருக்காங்க தண்ணி பாய்ச்சறதுக்கு. ஸோ அதில் அப்படியே குளிச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு போகிறோம். அப்படியே நம்ம வயக்காடும் பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. அண்ணன் வந்து நைட் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பாங்க. அந்த பன்னி, காட்டு பன்னி வருமா. ஸோ வந்து அந்த நட்டு வச்சுருக்கிற தென்னங்கன்று எல்லாத்தையும் பிச்சு போட்டுரும். அண்ணன் நிறையா போட்டு வச்சுருக்காங்க. அதனால் அண்ணன் நைட் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பாங்க. அதனால் இப்போ ஒரு குட்டி நாய் வேறு அங்கே இருக்குது, அந்த சிப்பிப்பாறை. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்படியே குளிச்சுட்டு வரலான்ட்டு தான் அப்படியே போயிருக்கோம். இது வந்து செகண்ட் டைம் நான் இங்கே வர்றது. என் பையன் 5 மாதம் இருக்கும்போது அந்த பம்ப் செட்டில் குளித்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வரேன். ஒவ்வொரு தடவையும் கோயிலுக்கு வரும்போது இங்கே வந்துட்டு நம்ம பார்த்துட்டு போகிறது தான்.
இந்த அங்கே வங்கா.
ஒண்ணுதான் இருக்கா?
குட்டி இன்னும் 1.5 வயசு இருக்குமா?
ஒரு வயசு தானே ஆகுது.
வாடி தங்கம்.
சரிக்க போது
கடிக்கிறாங்க.
நாய் வாடை இருக்கும். கண்டிப்பாக இருக்கும்.
சிலதுக்கு நாய் வேலை தேட்டோன்னா டக்குன்னு கடிச்சு விட்ரும்.
ராத்திரிலாம் அவுத்து விட்டுருவான், பகலில் கட்டி.
வயக்காட்டில் நிறைய செடியெலாம் போட்டிருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா காட்டு பன்னி வந்து அதை அப்படியே பிச்சிருமா எல்லாத்தையுமே. நம்ம கூட தென்னெல்லாம் போட்டிருக்கோம் நம்ம இடத்துல. அதனால் வந்து இந்த மாதிரி பப்பி இருந்துச்சுன்னா அது பயப்படும், இதுங்க விரட்டுவாங்க இல்லைங்களா, அதனால் பயப்படும் அப்படின்ட்டு. இது ஒரு வயசு தான் ஆகுது இந்த பப்பிக்கு. பட் அது வந்தோடனே அதை பார்த்து இது ஓடி வருமா. ஸோ அதனால் ஒரு இன்னும் 2-3 பப்பி வாங்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. பப்பின்னதும் அதை போய் கடிக்கும்லாம் கிடையாது. இவங்க சத்தம் போட்டோடனே அது வந்து பன்னி வந்து திசை மாறி போயிடுமா. ஸோ அதுக்காக தான் 1க்கு 2-3 பப்பி வாங்கி அந்த வயக்காட்டிலலாம் போட்டு வச்சுக்கிறாங்க. அங்கே மோஸ்ட் ப்ராபப்ளி எல்லாருமே 2-3 வச்சுருக்காங்க தான். மாமனார் கொஞ்ச நேரத்தில் குளித்தாங்க. குளித்து முடிச்சுட்டு வயக்காடெலாம் சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நானும் வீட்டுக்காரங்களும் குளித்தோம். குளித்து முடித்தோடனே பக்கத்தில் வந்து நிறைய மாமரம் இருக்குது நம்ம தோட்டத்தில். கொய்யா மரமும் இருக்குது. மாமரம் பார்த்திங்கன்னா இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்குது போல் இருக்குது. நல்லா குட்டி குட்டி மாங்காய் இருந்ததுங்களா, அதெல்லாம் பறித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இதெல்லாம் விட இன்னும் கொஞ்சம் சிறுசாக இருக்கும். அதெல்லாம் பறித்து நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் கொய்யா மரம் இருந்தது. இது ஃபுல்லாக அப்படியே நிலத்துல ஃபுல்லாக விழுந்து விழுந்து கிடக்குது பாருங்கள். அணில் வந்து அப்படியே கடிச்சு கடிச்சு கீழே தூக்கி போட்டுருது. ஆனால் ஒரு சில பழம் வந்து கீழே விழுந்து கிடந்தது, நல்லா இருந்தது. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் பழம் மட்டும் வீட்டுக்கார் பறித்து கொடுத்தாங்க. குளித்த உடனே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 கொய்யாக்காய் சாப்பிட்டுட்டு மீதி கொய்யாக்காலாம் கொண்டு போகிறதுக்கு பைய எதுவும் எடுத்துகிட்டு வரல, எல்லாம் காரில் தான் இருந்தது. சரி துண்டை விரித்து அதில் பறித்த கொய்யாக்காய் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த பழம் அப்படி ஒரு இனிப்புங்க, சான்ஸே இல்லை. அப்புறம் இது வந்து சாயங்காலம் போல் நாங்கள் ஒரு 4 மணி இருக்கும் கிளம்பிட்டோம். கோவில்பட்டிக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். போகிற வழியிலே மாமா நம்ம வீட்டிலே மாடி தோட்டம் போட்டிருப்பாங்க, நிறைய தடவை காமிச்சிருப்பேன். ஸோ அங்கே போய் என்னமோ விதையெல்லாம் வேணும்னு சொன்னாங்க எலத்தூரில். அங்கே அப்படியே வாங்கிட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். மாமாவுக்கு ஒரு 2-3 விதை தான் வேணும்னாங்க. ஸோ அது மட்டும் அங்கே வாங்கியாச்சு. 10 ரூபாய்க்கு கேட்டால் கூட விதை தந்தாங்க. ஸோ அதனால் வேணுங்கிற விதையெல்லாம் வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி நேராக கோவில்பட்டி போகிற வழியில், கோவில்பட்டிக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே நினைக்கிறேன், இங்கே கருப்பட்டி காஃபி இருந்தது. ஏதாவது வேணுமான்னு கேட்டாங்க. எல்லாருக்குமே தூங்கி எந்திரிச்சோம், அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பிட்டோங்களா. அதனால் பயங்கர ஹெட்டேக்காக இருந்தது எனக்கு. அவங்களுக்கெலாம் டயர்டாக இருந்தது. அத்தைக்கு மட்டும் கருப்பட்டி பால் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் எல்லோரும் கருப்பட்டி காஃபி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பருப்பு போலி, தேங்காய் போலி, பணியாரம்லாம் இருந்தது. எல்லாமே கருப்பட்டியில் தான் செஞ்சுருந்தாங்க. பருப்பு போலி 2, அப்புறம் தேங்காய் போலி 2. அவங்க எல்லாமே ரெடிமேடாக செஞ்சு வச்சுருக்காங்க. போனோடனே அப்படியே மைதா மாவில் வச்சு அப்படியே தட்டி போடுறது மட்டும்தாங்க. அழகாக போட்டாங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே போட்டு கொடுத்துட்டாரு. நான் இதை வாங்கிட்டு போய் காஃபி குடிக்கிறதுக்குள்ளே காஃபி ஆறியே போச்சுங்க.
இருந்தாலும் பரவாயில்லன்னு அந்த காஃபியை டேஸ்ட் பண்ணிவிட்டு, எனக்கு அந்த சில்லுன்னு குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டில் எப்படி தான் உடனே சூடாலாம் குடிக்க மாட்டேன், ஆறி தான் குடிக்கிறது. அதனால் அது பெருசாக ஒன்றும் தெரியல. கொஞ்சம் தலைவலி இருந்ததுனால சூடாக குடிக்கணும்னு நினச்சேன். சூப்பராக காஃபி குடிச்சிட்டு அந்த பணியாரம்லாம் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு அப்படியே அக்கா வீட்டுக்கும் பார்சல் வாங்கிட்டு போயிட்டோம். இது நைட்டு எல்லோரும் டின்னர்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் நம்ம அங்கே போய் உட்காந்து இதெல்லாம் எடுக்க முடியாது, வெல்லம்லாம் தட்டிகிட்டு இருக்க முடியாது. அதனால் தனித்தனியாக அரிசியெல்லாம் அளந்து அக்கா பானையில் எடுத்து வச்சுட்டாங்க. நமக்கு 2 குலதெய்வம், அதனால் ஒவ்வொரு தனித்தனியாக பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் அருகாமனையில் அழகாக உட்காந்து மாமா அந்த வெல்லத்தை சீவி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இது அடுத்த நாள் காலையில், வெள்ளிக்கிழமை காலையில் மாசி சிவராத்திரி அன்னைக்கு. இதுதான் நம்ம குலதெய்வ கோயிலுங்க. உள்ளே வந்து சாமியை காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உள்ளே இருக்கிற தெய்வத்தை மட்டும் காட்டலை. அப்புறம் அக்காவும் வீட்டுக்காரரும் தான் கல்லெல்லாம் எடுத்து வச்சு பொங்கல் வைக்க ஆரம்பித்தாங்க. கல்லெல்லாம் அங்கேயே இருக்கும். விறகுலாம் பார்த்திங்கன்னா அங்கே ஃபுல்லாக வயக்காடு தாங்க. வீடெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் நம்மளே வந்து காஞ்சி போன வரகெல்லாம் எங்கே இருக்குதுன்னு பார்த்து எடுத்துக்கலாம். கல்லை அப்படியே வச்சுட்டு அப்படியே சேர்த்து வச்சு பொங்கல் வைக்க வேண்டியதான். நம்ம வச்சதுக்கப்புறம் அடுத்தவங்க வைப்பாங்க. அப்படியே பொறுமையாக ஒன் பை ஒன்னாக வச்சுக்குவாங்க. அவங்க பொங்கல் வைக்கிற கேப்பில் பார்த்திங்கன்னா அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து பூஜை வந்து கரெக்டாக மத்தியானம் உச்சிக்கால பூஜை தான் பண்ணுவாங்க. கரெக்டாக 10:30 12 ராகு முடிஞ்ச உடனேயே சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவோம். எல்லோரும் பொங்கல் வச்சுருப்பாங்க, மாவிளக்கு எடுத்திருப்பாங்களா, அதெல்லாம் அங்கே வச்சு ரெடி பண்ணிடுவோம். இது பார்த்திங்கன்னா அன்னதானம். மத்தியானம் யாராவது ஒருத்தவங்க வருஷம் வருஷம் அன்னதானம் பண்ணுவாங்க. பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மத்தியானம் அப்படியே சாப்பாடு போட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஊருக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே வருவாங்க, நமக்கு மட்டும் கிடையாது. ஊரில் அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள்லாம் வந்து சாப்பிடுவாங்க. அணிலுக்கும் நமக்கும் என்ன சொந்த பந்தம்னே தெரியல. அங்கே பார்த்திங்கன்னா இந்த அணில் குட்டி 3 அணில் குட்டி கிடச்சதுங்க. அதனோட அம்மா வந்து விட்டுட்டு போயிடுச்சு. எங்கள் கூட்டத்தெல்லாம் பார்த்தோன்னே மொதல் நாள் 2 நாளே ஆச்சு போல் அந்த இது கீழே விழுந்து. அந்த அம்மா பார்த்திங்கன்னா எங்கேயோ விட்டுட்டு போயிடுச்சு. இது பாவம், அந்த ஷீட்டு தான் போட்டிருப்போம், கம்பி கொதிக்கிது தொட்டு பார்த்தா. ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்து சாப்பிட்டுட்டு ஒரு 2 பேரும் நாங்கள் ஃபஸ்ட்டே தூக்கிட்டோம். சாப்பிடும்போது ஒருத்தர் தூக்கி எங்கள் வீட்டுக்கார் பாக்கெட்டில் போட்டிருந்தாரு. மற்ற 2 குட்டியை பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் அதுவே வந்துச்சு. கையில் வந்தோடனே அது வாட்டில் அமைதியாக இருந்தது. அங்கே அக்கா வீட்டில் பாப்பா இருக்கா, அவளே நானே வச்சுக்கிறேன்னு சொன்னான். சரி அவகிட்டே கொடுத்துட்டு வந்துட்டோம். நல்லா க்யூட்டாக அழகாக இருந்தது. இவ்வளோ தாங்க மாசி சிவராத்திரி நான் எடுத்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.